Hi friends, welcome to our channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற நியூஸ் வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் அதை சுற்றி இருக்கிற ஊர்லேயும் ஒன்பது நாட்கள் வந்து நூற்றி ஐம்பத்தி ஆறு பள்ளிகளுக்கு வந்து விடுமுறை விடுத்திருக்காங்க. நீங்கள் வந்து திருவண்ணாமலை பக்கத்தில் இருந்தாலும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருந்தாலும் உங்களுக்கு வந்து உங்களோட வீட்டில் இருக்க பசங்களுக்கு இது ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு நியூஸ் தான் சொல்ல முடியும். எல்லாருக்குமே இது ஒரு ஹாப்பியான நியூஸ். அதுவும் சின்ன சின்ன பசங்களுக்கும் ரொம்பவே இதை பார்த்தோன்னே ரொம்பவே குஷி ஆகிட போகிறாங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். திருவண்ணாமலையில் திருக்கார்த்திகை தீப திருவிழா வந்து வர டிசம்பர் பதிமூணாம் தேதி வந்து கொண்டாடப்படுறாங்க. அதையொட்டி வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள எல்லா விதமான அரசு மற்றும் தனியார் பள்ளிகளுக்கும் சேர்த்து ஒன்பது நாட்கள் வந்து விடுமுறை வந்து அறிவிச்சிருக்காங்க. இதில் ஒரு ட்விஸ்ட்டு என்னென்னா, ஒன்லி ஃபார் கவர்மெண்ட் ஸ்கூல் மட்டும் இல்லாமல் தனியார் ஸ்கூல், ப்ரைவேட் ஸ்கூல் கூட வந்து விடுமுறை கொடுத்துருக்காங்க. திருக்கார்த்திகை தினத்தில் திருவண்ணாமலை அண்ணாமலையார் ஆலயத்தில் கார்த்திகை தீபம் வந்து ஏற்றப்படுவது ஒரு வழக்கமான ஒரு நிகழ்ச்சி தான். இந்த ஆண்டு வந்து அதிகாலை நாலு மணிக்கு கோவில் மூலஸ்தானவர் சந்நிதியில் பரணி தீபம் வந்து ஏற்ற தொடங்கிடுவாங்க. அதை தொடர்ந்து பார்த்திங்கன்னா மாலை ஆறு மணிக்கு வந்து ரெண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி எட்டு அடி உயரத்தில் மகா தீபம் வந்து ஏற்றப்பட போகிறாங்க. இந்த ஆண்டு மகா தீபத்தை பார்க்க சுமார் நாற்பது லட்சம் பக்தர்கள் வந்து திருவண்ணாமலைக்கு வருவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு திருவண்ணாமலையில் சிறப்பான ஏற்பாடுகளை முழு வீச்சில் நடந்துட்டு வருது. இந்த நிலையில் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் தீப திருவிழாவை ஒட்டி திருவண்ணாமலை மாவட்டத்தில் டிசம்பர் எட்டு ஒன்பது இன்னைக்குலேருந்து பதினாறாம் தேதி வரைக்கும் எல்லா விதமான அரசு மற்றும் தனியார் பள்ளிகளுக்கு விடுமுறைன்னு சில செய்தி நிறுவனங்கள் வந்து வெளியிட்டிருக்காங்க. இது வந்து உண்மையாக பொய்யான்னு நிறைய பேருக்கு ரொம்பவே டவுட்டாகவே இருக்கும். இது வந்து தவறான செய்தியாக இருக்குமா அப்படின்னு நினச்சிருப்பீங்க. திருவண்ணாமலை தீப திருவிழாவை முன்னிட்டு பதினாறாயிரம் பேர் வந்து காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளாங்க. இதனால் நூற்றி ஐம்பத்தி ஆறு அரசு மற்றும் தனியார் பள்ளிகளுக்கு வந்து விடுமுறை கொடுத்துருக்காங்க. தனியார் பள்ளிகளுக்குமே வந்து இந்த விடுமுறை வந்து அப்ரூவல் செஞ்சுருக்காங்க. எந்தெந்த பள்ளிகளுக்கெல்லாம் விடுமுறைன்னு பள்ளிகள் பெயர் வந்து பட்டியலில் வந்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் வந்து வெளியிட்டிருக்காங்க. திருவண்ணாமலை மாநகராட்சி மற்றும் அதனை சுற்றி இருக்கிற நூற்றி ஐம்பத்தி ஆறு பள்ளிகளுக்கு போலீஸார்கள் வந்து தங்க இருக்காங்க. அவங்க வந்து தங்க வைக்கிறதுக்கு காரணமாக அந்தந்த பள்ளிகளுக்கெல்லாம் வந்து விடுமுறை விடுச்சிருக்காங்க. திருவண்ணாமலை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் மாவட்ட ஆட்சியர் அவங்களோட அறிவுறுத்தலின்படி நூற்றி ஐம்பத்தி ஆறு பள்ளிகளுக்கு விடுமுறை விடுத்திருக்காங்க. திருவண்ணாமலையில் அமைந்திருக்கிற அருணாச்சலேஸ்வரர் கோவில் வந்து மிகவுமே பிரசித்தி பெற்ற ஒரு கோயிலாக இருக்குது. அங்கே வருஷா வருஷம் பார்த்தீங்கன்னா தீப திருவிழா ரொம்பவுமே கோலாகலமாக கொண்டாடப்படுறாங்க.
அந்த வகையில் இந்த வருஷம் கூட அண்ணாமலையார் கார்த்திகை தீப திருவிழா வந்து டிசம்பர் நாலாம் தேதி தங்க மர கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியிருக்கு. அன்னைக்கு ரொம்பவுமே அதிகமான பக்தர்கள் வந்து கோவிலுக்காக வருவாங்க. அது எதிர்பார்க்கப்பட்டதன் காரணமாக காவல்துறையினர் வந்து பதினாறாயிரம் போலீஸார் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபடுறதா இருக்காங்க. அவங்களுக்கு தங்குறதுக்கும் ஃபுட் அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் தேவையான இடவசதி வேணும்னு நூற்றி ஐம்பத்தி ஆறு பள்ளிகளுக்கு மட்டுமே வந்து விடுமுறை அளிச்சிருக்காங்க. திருவண்ணாமலை மாவட்டம் அது சுற்றி இருக்க எல்லா பள்ளிகளுக்கும் விடுமுறை கிடையாது. ஒன்லி ஃபார் நூற்றி ஐம்பத்தி ஆறு பள்ளிகளுக்கு மட்டுமே விடுமுறை கொடுத்துருக்காங்க. அது எந்தெந்த பள்ளின்னு சொல்லிட்டு அந்த ஊர் மாவட்ட ஆட்சியர் வந்து பள்ளிகள் பேர், அந்த ஏரியாவெல்லாம் நேம் லிஸ்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. டிசம்பர் பன்னெண்டாம் தேதி முதல் பதினஞ்சாம் தேதி வரைக்குமே திருவண்ணாமலைக்கு நாலாயிரம் சிறப்பு பேருந்துகள் வந்து இயக்கப்பட போகிறாங்க. திருவண்ணாமலையில் அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் கார்த்திகை தீப திருவிழா டிசம்பர் பதிமூணாம் தேதி வந்து மாலை ஆறு மணிக்கு வந்து சிறப்பாக கொண்டாடப்பட்டு அதுக்கு அடுத்த மறுநாள் வந்து பௌர்ணமி கிரிவலம் வந்து நடைபெறும். கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு திருவண்ணாமலைக்கு செல்கிற பக்தர்களோட பயணிகள் வசதிக்காக தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் நாலாயிரத்தி எண்பத்தி ஒன்பது சிறப்பு பேருந்துகள் டிசம்பர் பன்னெண்டுலேருந்து டிசம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்குமே சென்னை, பெங்களூரு உட்பட மாநிலத்தில் பல்வேறு பகுதிகளில் இருந்து பத்தாயிரத்தி நூற்றி பத்து ட்ரிப்புகள் வந்து இயக்கப்பட போகிறாங்க. சென்னை மற்றும் அதோட பிற பகுதிகளில் இருந்தும் பாண்டிச்சேரி மற்றும் பெங்களூரில் இருந்தும் பத்தாயிரத்தி நூற்றி பத்து ட்ரிப்புகள் வந்து இயக்கப்படுறதாகவும், மேலும் நாலாயிரத்தி எண்பத்தி ஒன்பது சிறப்பு பேருந்துகளை போக்குவரத்து கழகங்கள் வந்து இயக்கப்படுறாங்க. திருவண்ணாமலையில் கூட்ட நெரிசலை தவிர்க்க கிரிவல பாதையில் நாற்பது சிறிய பேருந்துகளுடன் ஒன்பது தற்காலிக முனையங்கள் வந்து அமைக்கப்பட போகிறாங்க. தீபாவளி பண்டிகையின் போது இயக்கப்படுவது போல நூற்றி ஐம்பது தனியார் பேருந்துகள் வந்து போக்குவரத்து கழகங்கள் வந்து வாடகைக்கும் வந்து வாங்கியிருக்காங்க. இது வந்து W W W dot T N S T C dot in இந்த ஆன்லைனில் சீட்டை வந்து முன்பதிவு செஞ்சுக்க மூலம் பயணிகள் வந்து தங்களோட பயணிகள் வந்து திட்டமிட்டு அவங்களோட சீட்டை வந்து கம்ஃபர்ட் ஜேர்னி வந்து இதை ஸ்டார்ட் பண்ணிக்க முடியும். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you so much friends. Please like and subscribe. திருவண்ணாமலையில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இருந்தால் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.